இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் என்ன தான் ஐபிஎல் மேட்ச் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருந்தாலுமே இப்போ நிறையவே கபடி அப்டேட்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுலேயும் குறிப்பாக ப்ரோ கபடி சீசன் லெவன் பற்றின நியூஸ்லாம் நிறையவே வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம கோச்சை சேஞ்ச் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கோச்சை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அண்ட் பெங்களூரு புல்ஸ் டீம் அவங்களோட கோச்சை ரீட்டைன் பண்ணாங்க. அண்ட் இப்போ அதை தொடர்ந்து ப்ரோ கபடி சீசன் லெவனுக்காக முதல் வீரராக ஒரு பிளேயரை யூபி யோதா டீம் எடுத்திருக்காங்க. சீசன் லெவனுக்காக எடுக்கப்பட்ட முதல் பிளேயர் இவர் தான். என்வைபி சைனிங் மூலமாக எடுத்திருக்காங்க. ஸோ யார் அந்த பிளேயர்? என்வைபி சைனிங்கே இவ்வளோ சீக்கிரம் வந்துடுச்சுன்னா அப்போ ஆப்ஷன் எப்போ இருக்கும்? இந்த மாதிரி நிறையவே கேள்விகளுக்கான பதிலை இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்ன இந்த மாதிரி ப்ரோ கபடி கபடி இதை பற்றின எல்லா அப்டேட்டுமே நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோஸை பார்க்காதவங்களுக்கு சொல்லிக்கிறேன், ப்ரோ கபடி சீசன் லெவன் ரொம்பவே சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா ஜனவரி மந்த் வேர்ல்டு கப் நடக்க போகுது, November month Asian indoor games இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் கபடி ஈவெண்ட் நிறையவே இருக்கிற காரணமாக ப்ரோ கபடி அவங்களோட டைமிங்கை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். இதுக்கு முன்னாடி season eight, season nine and season டென்லாம் லேட்டாக நடந்ததுக்கு நிறையவே ரீசன் இருக்குது. சீசன் எயிட் கோவிட் காரணமாக கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. சீசன் நைன் அப்போ நிறையவே இந்தியன் டோர்னமெண்ட்லாம் இருந்தது, அதாவது நேஷ்னல் டோர்னமெண்ட்டான சீனியர் நேஷ்னல் ஆல் இண்டியா கேம்ஸ்லாம் இருந்தது. அண்ட் சீசன் டென்னுக்கு முன்னாடி நிறையவே இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் இருந்தது, ஏஷியன் கேம்ஸ், ஏஷியன் கபடி சாம்பியன்ஷிப்னு. ஸோ இதனால் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் ஆனது. அண்ட் இப்போது இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் எல்லாமே அந்த டைமிங்கில் தான் இருக்குது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த டைமிங்காக நடக்கிற காரணமாக இந்த ப்ரோ கபடியை முன்னாடி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ப்ரோ கபடியோட டைமிங்குமே எப்போதுமே அந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த டைமிங்கில் நடக்கும். இதனால் ப்ரோ கபடி சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுமே அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கோச்சஸ் பற்றின அப்டேட்லாம் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிடுச்சு. தமிழ் தலைவாஸ், பெங்களூரு புல்ஸ்லாம் ஆல்ரெடி அப்டேட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ அதை தொடர்ந்து யூபி யோதா டீமும் அவங்களோட முதல் பிளேயரை சைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, நான் ப்ரோ கபடி சீசன் எயிட்லேருந்தே யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வர்ற நியூஸஸ் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்டான டேட் தான் மிஸ் ஆகுமே தவிர மிச்சப்படி அவங்க சொல்கிற டைமிங்க்கு பக்கத்தில் நடந்துடும். அப்படி பார்த்தா இந்த சீசனுமே எதிர்பார்த்த மாதிரி ரொம்பவே சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு உண்மை தான். அது மட்டும் இல்லாமல் சீசன் டென்னுக்கு எப்போதுமே இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த சீசனை கம்பேர் பண்ணுறப்ப வியூவர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இன்னுமுமே சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இந்த ப்ரோ கபடிக்கு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கும். அண்ட் வியூவர்ஷிப் இன்னுமே அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது தான். ஓகே, இவ்வளோத்தையும் நான் ஏற்கனவே சொன்னது தான் சொல்லிகிட்டு இருந்திருக்கேன். இப்போ நம்ம மெயின் மேட்ருக்கு வரலாம். நம்ம யூபி யோதா டீம் இப்போ என்வைபி சைனிங் மூலமாக அவங்களோட முதல் பிளேயரை சைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிகேஎல் சீசன் லெவனுக்காக எடுக்கப்பட்ட முதல் வீரரும் இவர் தான். கங்காராம் அப்படிங்கிற ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு யங் பிளேயர் இவர். இன்னும் இந்த யூபி யோதா டீம் என்வைபி சைனிங் மூலமாகவே மூணு பிளேயரை சைன் பண்ணலாம். டோட்டலாக நாலு பிளேயர்ஸை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா குறைஞ்சது மூணு பிளேயர்ஸாவது எடுக்கணும். ஸோ இப்போ இவங்க முதல் பிளேயரை சைன் பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்து ரெண்டு பிளேயர் யாரை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் ஆன் the வேல இருக்குது. ஸோ என்ன தான் கிரிக்கெட் வீடியோ வந்தாலுமே இதுக்கப்புறம் ரெகுலராக கபடி வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அப்டேட்டுமே அவங்க ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ரோ கபடி சீக்கிரமாக நடக்கிறது நல்லதா கெட்டதா, இல்லை திரும்ப ஏதாவது பிரச்சனையாகி திரும்ப பழைய டைமுக்கு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே, thank you for வாட்சிங்.